விஜய் தொலைக்காட்சியில் ரசிகர்களால் அதிகம் கொண்டாடப்பட்ட ஒரு தொலைக்காட்சி சீரியல் என்றால் அது கனா காணும் காலங்கள் தான். கனவுகள் காணும் வயசாச்சி, மனசில் ஆசை முளைச்சாச்சி என்ற அறிமுக பாடலுடன் தொடங்கும் இந்த சீரியல் 90s கிட்ஸுகளின் மிகவும் விருப்பமான ஒரு சீரியல். பள்ளிக்கால நினைவுகளை அசை போடும் விதமாக அமைந்திருந்த இந்த சீரியல் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த சீரியல் வெப்சீரியஸ் வடிவிலும் கனா என்ற தலைப்பிலும் வெளியானது. முதல் சீசனுக்கு கிடைத்த வரவேற்பு தற்போது இரண்டாவது சீசனுக்கும் கிடைத்திருக்கிறது என்று தான் கூற வேண்டும். முதலில் சீசனில் நடித்த பலர் இரண்டாவது சீசனில் நடிக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் இந்த சீரியலில் ஒப்பந்தமான பல்வேறு நடிகர்கள் திடீரென்று இடையில் விலகி கொண்டார்கள். அந்த வகையில் மலர் டீச்சராக மக்கள் மனதில் இடம் பிடித்த நடிகை sangeethaவும் விலகியிருந்தார். இந்த சீரியலில் இவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்திருந்தது. ஆனாலும் இந்த சீரியலில் இருந்து விலகிவிட்டார். இந்நிலையில் இந்த சீரியலிலிருந்து ஏன் வெளியேறினேன் என்ற தகவலையும் வெளியிட்டிருக்கிறார். கனா காணும் காலங்கள் சீரியலிலிருந்து விடைபெறுகிறேன். பல்வேறு வழிகளில் என்னுடைய கதாபாத்திரத்தின் மீதான அன்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. கனா காணும் காலங்கள் சீசன் 2 வெற்றி பெற வாழ்த்துக்கள் என கூறியிருந்தார். இப்படி திடீரென்று சீரியலை விட்டு விலகிய இவர் இணைய பக்கங்களில் படு ஆக்டிவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவ்வப்போது தன்னுடைய கிளாமரான உடைகளை அணிந்து கொண்டு புகைப்படங்களை வெளியிட்டு வரும் இவர் தற்போது கருப்பு நிற உடையில் தன்னுடைய வீட்டின் மொட்டை மாடியில் நின்று கொண்டு கொட்டும் மழையில் சொட்ட சொட்ட நனைந்தபடி தெரியக்கூடாத அங்கங்கள் அழகுகள் அப்பட்டமாக தெரிய போஸ் கொடுத்து நிற்கிறார் அம்மணி. மழையில் முழுதாக நனைந்திருக்கும் உடை அவருடைய உள்ளாடையின் வடிவத்தை அப்பட்டமாக வெளிக்காட்டுகிறது. இதனை கவனித்தும் கவனிக்காமல் அப்படியே அப்லோட் செய்திருக்கிறார் நடிகை sangeetha. இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் அவருடைய அழகை வர்ணித்து கருத்துக்களையும் பதிவு செய்து வருகின்றனர். மேலும் கனவுகள் காணும் வயசாச்சி, தமிழ் சினிமாவுக்கு புது ஹீரோயின் வந்தாச்சு என்று பாடலையும் பாடி வருகின்றனர் இவருடைய ரசிகர்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.